பிரேத சம்ஸ்காரம், பிரேதஹானி தோஷம், இதை பற்றி நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸே இல்லை. நிறைய இந்த பிதுர்சாபம் பிதுர்தோஷத்தை பற்றி எல்லோரும் தெரிஞ்சு வச்சுட்டுருக்கா. ஏன்னு சொன்னால் அவளுக்கு கஷ்டங்கள் வரும்போது ஒரு ஜோசியத்தை போகிறா, அவள் வந்து உங்களுக்கு பிதுர்சாபம் இருக்குது, பிதுர்தோஷம் இருக்குது, இதுக்கு போய் ராமேஸ்வரத்தில் போய் திலகம் பண்ணுங்கன்னு சொல்கிறா. ஆனால் இதெல்லாம் எதனால் ஏற்படுதுங்கிறது ஒரு அவேர்னஸ் இல்லை. அதில் வந்து ஒரு திலகோமம் அப்படிங்கிறது நிறைய காரணங்களுக்காண்டி செய்யப்படுது. நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு பதிவில் பார்த்துட்டு வரோம். இதை அடுத்ததாக பிரேத சம்ஸ்காரம், பிரேதகாணி தோஷத்தையும் பார்க்குறோம். இந்த பிரேத சம்ஸ்காரம் என்பது ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறந்த உடலுக்கு நாம் செய்யக்கூடிய சடங்குகள், இதற்கு பிரேத சம்ஸ்காரம்னு பேர். அந்த அதாவது அந்த உடலை எடுத்துகிட்டு வந்து அந்த உடலுக்கு தெற்க தலை வச்சு படுக்க வச்சு அதற்கு வந்து குளிப்பாட்டி, அந்த உடலை குளிப்பாட்டி அதற்கு ஒரு கரையில்லாத ஒரு வஸ்திரத்தை சாத்தி அதன் பிறகு அந்த பிரேதத்துக்கு செய்யக்கூடிய சடங்குகளை அங்கே செய்து அதன் பிறகு வீட்டிலிருந்து அந்த பிரேதத்தை எடுத்துக்கொண்டு சென்று முறைப்படி மூன்று இடங்களில் அந்த காற்று சுடுகாட்டுக்கு போவதில் செய்யக்கூடிய சடங்குகளெல்லாம் செய்ய வைத்து கடைசியில் அந்த தகன மேடையில் ஏற்றி வரைக்கும் சம்ஸ்காரங்கள் இருக்குது, அதற்கு மந்திரங்கள் இருக்குது, அதற்கு முறைகள் இருக்குது, அங்கே செய்யக்கூடிய தானங்கள் இருக்குது. இதெல்லாம் முறைப்படி செய்ய வேண்டும். முறைப்படி செய்துவிட்டால் அப்புறம் இந்த வாக்கரிசி போடுறதுலேருந்து அதில் யார் யார் போடணும், யார் யார் போகணும் அப்படிலாம் நிறைய முறைகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரேதகாணி தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது. அதாவது இறந்த உடலை எரிக்கின்ற பொழுது அந்த எரிக்கின்றவனுடன் அவனிடம் வந்து பணத்தை பேரம் பேசி கொண்டிருந்து சில பேர் சரியாக பணம் கொடுக்காம விட்டு விட்டால் அந்த பணம் சரியாக எரியாக விட்டால், அந்த சரீரம் சரியாக எரியாவிட்டால் ஏதாவது ஒரு கால் விரலோ அல்லது கை விரலோ அல்லது உடலில் ஒரு பாகமோ சரியாமல் எரியாமல் விட்டு விட்டால் அந்த உடம்புக்கு அந்த ஹானி தோஷம், அந்த இப்போ எப்படி எப்படி ஒரு ஒரு சிலைக்கு வந்து பின்னப்பட்டு விடும்னு சொல்கிறாரோ அதே மாதிரி ஒரு விரல் எரியாமல் விட்டு விட்டால் அதுக்கு தோஷம் வந்துடும். அப்போ அதுக்கு பிரேதகாணி தோஷம், அது பிரேதாத்மாவாக அலைஞ்சுட்டு இருக்கும். இப்போ இதற்கெல்லாம் தான் அந்த பிரேத தோஷத்துக்கெல்லாம் சேர்த்து தான் செய்யப்படுகிறது. பிரேத சம்ஸ்காரங்களை செய்யாமல் விட்டுவிட்டாலும் பிரேதகாணி தோஷம் வராமல் இருப்பதற்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த பிரேதத்துக்கு செய்யக்கூடிய அந்த பத்து நாள் காரியங்களை அந்த ஆத்மா திரும்பி இங்கே வந்து அந்த ஆத்மாவுக்கு செய்யக்கூடிய சம்ஸ்காரங்களை ஒழுங்காக அந்த காரியங்களை செய்யாமல் விட்டு விட்டாலும் இந்த திலகோமம் என்கின்ற பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். இவ்வாறாக இந்த பிராய திலகோமம் பல காரணங்களுக்காக செய்யப்படுகிறது. ஒவ்வொரு காரணத்தையும் நாம் இந்த பதிவிலே பார்த்து ஒவ்வொரு பதிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த பிரேத சம்ஸ்காரம், இந்த பிரேதகாணி தோஷத்திற்காக செய்யப்படக்கூடிய இந்த திலகோமத்தை இவருடன் நமது Arulamudham சமய அறக்கட்டளை சார்பாக ராமேஸ்வரம் என்கின்ற கர்ம பூமியிலே அந்த மீனாட்சி மகால் என்கின்ற க மண்டபத்திலே வைத்து நாம் இவரிடம் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை பொழுதிலே சர்பசாந்தி பூஜையும் மறுநாள் காலையில் மாபெரும் திலகோமத்தையும் ஒரு நூறு குடும்பங்களுக்காக ஒரே நேரத்தில் செய்வைக்கிறோம்.